ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சோர்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு ஆன்சரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியுமே கொடுத்துருந்தாங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அடுத்து ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நியமன ஆணையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சிவி கூப்பிட்டாங்க அப்படின்னா எப்போ வேணால் வந்து நியமன ஆணை கொடுக்க பாசிபிள் இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் முன்னாடியே வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ண தான் பார்ப்பாங்க. பிஜிடிஆர்பி இந்த எல்லா தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சோர்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு ஆன்சரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியுமே கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான டேட்டையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே இருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா எப்போ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, எப்போ நம்மளை சிவி வந்து கூப்பிடுவாங்க, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வினாக்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அடுத்து ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நவம்பர் ஃபஸ்ட் வீக் அப்படி இல்லைன்னா நவம்பர் செகண்ட் வீக் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடிய பாசிபிள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பு தொகுப்பில் வந்து கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அதே மாதிரி அதனுடைய செராக்ஸ் காப்பி எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி சிவி வந்து எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. சிவியை பொறுத்த மட்டும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பர்டிகுலர் டேஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சிவி வந்து கூப்பிடுவாங்க. சிவியை பொறுத்த மட்டும் சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் உங்கள் கையில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் லாஸ்ட் வீக்கு அப்படி இல்லைன்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக்குக்கு சிவி கூப்பிட வந்து பாசிபிள் இருக்குது. ஸோ நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு அதனுடைய தன்மை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அதே மாதிரி செராக்ஸ் காப்பியை வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நியமன ஆணையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சிவி கூப்பிட்டாங்க அப்படின்னா எப்போ வேணால் வந்து நியமன ஆணை கொடுக்க பாசிபிள் இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் முன்னாடியே வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ண தான் பார்ப்பாங்க. மேபி அது போஸ்ட்பாண்ட் ஆகுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, அது சிவி கம்ப்ளீட் ஆயிருச்சு, அதுக்கப்புறமா ஆர்டரு எப்போ வேணால் கொடுத்தா பரவாயில்ல, it's okay. But still நீங்கள் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த மைண்ட் செட்டோட நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமில் எனக்கு ரொம்ப மார்க்கு கம்மியாக மட்டும்தான் இருக்குது, அடுத்த வருடம் இந்த எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய பாசிபிள் இருக்குது, வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த எக்ஸாமில் இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பாசிபிளுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து டெட் எக்ஸாம் வரப்போகுது, பிஓ எக்ஸாம் வரப்போகுது, அண்டு டெட்டில் already paper one paper two pass பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி நியமன தேர்வை வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் lecture எக்ஸாம், இந்த மாதிரி பல்வேறு வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு. நீங்கள் அந்த வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா எக்ஸாம் டேட் சொன்னதுக்கு அப்புறமா தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டினை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முன்னக்கூட்டியே சிலபஸில் இருக்கிற மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான், ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். So TET exam, P O exam, P G T R B, government polytechnic lecture exam, அது மட்டும் இல்லாமல் PGTRB, இந்த எல்லா தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B, TET exam, P O exam preparation பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.